அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி வசனங்களை வாசிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் வசனங்கள். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். பாருங்க, வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவங்க செஞ்ச அத்தனை பாவங்களையும் அந்த ஞானஸ்நானம் முழுக்கல என்ன பண்றாரு ஆண்டவர், எல்லாத்தையும் கிருபையாய் சுத்தமா மன்னிக்கிறார். சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு, வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, கவனிங்க. சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். அப்போ ரட்சிக்கப்பட்டாச்சு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன்னு சொல்லி நீங்க ஏற்றுக்கொண்டாச்சு. அவர் இல்லாம பரலோகம் இல்ல, அவர்தான் ஒரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கும் இயேசுதான் வழி, பரலோகம் போறதுக்கும் இயேசுதான் வழின்னு தெரிஞ்ச பிறகு, சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்ட பிறகு பாவம் செய்கிறதுலயும் ஒரு சிலருக்கு என்ன பண்ணுவாங்க, ஆக்சிடென்ட் மாதிரி தெரியாதனமா ஏதோ ஒண்ணு நடக்கும். இங்க வசனம் சொல்லுகிறது, மனப்பூர்வமாய் நீங்க மனசார நீங்க ஒரு பாவத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க செஞ்ச அந்த மனப்பூர்வமாய் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் அந்த பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல். அப்ப அதுக்கப்புறம் ஒரு பலி இருக்குதா அப்படின்னா இல்ல. என்ன சொல்றாரு, நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணக்கூடாது, பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. என்ன பாவம் செஞ்சாலும் மன்னிப்பார், என்ன பாவம் பண்ணாலும் மன்னிப்பார்னா, கடவுள் வந்து ஒரு காரியத்தை மன்னிச்சு ஏற்றுக்கொண்டார்னா அவருக்கு உண்மையா இருக்க வேண்டியது ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மளுடைய கடமையா இருக்கிறது. இன்றைக்கு இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற இந்த ஜீவனுள்ள சத்தியமுள்ள வார்த்தைகளை ஒருவேளை நீங்க அறியாம இருக்கலாம், தெரியாம இருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மனப்பூர்வமாய் பாவம் செய்யக்கூடாதபடிக்கு நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார்.
அப்படிப்பட்டவர்களுக்கு நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும், நிச்சயமா அதுக்கு நியாய தீர்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி என்ன பண்ண சொல்றாருங்க, பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோப ஆக்கினையுமே இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப நிதானமா, ரொம்ப கவனமா கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து ஆண்டவர் கொடுத்த அந்த ரட்சிப்புக்கு நாம் விசுவாசம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். தேவன் கொடுத்த அந்த ரட்சிப்புக்கு நம்பிக்கை, நம்மளை நம்பி ஆண்டவர் சொல்றார், பிரியமானவர்களேன்னு சொல்லிதான் ஆண்டவர் கூப்பிடுறார். பாருங்க, அவரை நம்ம எவ்வளவு எந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறார் சொல்றாரு பாருங்க, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டு அலைந்தாய் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆதியிலே கொண்டிருந்த அன்பு அப்படின்னா நீங்க ஆண்டவர் மேல வச்சிருந்த அன்பும் இன்னைக்கு இல்ல, குறைஞ்சிருச்சு. அதனால அவருக்கு ஒரு வருத்தம். ரெண்டாவது, அவர் உங்களை தேடி வந்து ஹம் எவ்வளவுதான் நீங்க பண்ண பாவமா இருந்தாலும் அதையெல்லாம் கிருபையா மன்னிச்சு உங்களை அவர் ஏற்றுக்கொண்ட அந்த அன்பை நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உம் ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டு அலைந்தாய், ஆகையினாலே உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு அப்படின்னு சொல்லி. அதனால பிரியமானவர்களை, இன்றைக்கு ஒரு நல்ல மனம் திரும்புதலுக்குள்ளே வந்து நம்மை அழைத்த, அபிஷேகித்த, முன்குறித்த அந்த ஜீவனுள்ள தகப்பனுக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக, உண்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு ஆண்டவரே மனப்பூர்வமாய் பாவம் செய்யாதபடிக்கு, ஆண்டவரே இந்த சாத்தானுடைய வலையிலே விழுந்து விடாதபடிக்கு தகப்பனே உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. சத்துரு எந்த ரூபத்திலும் கிரியை செய்யாதபடிக்கு, எந்த மனுஷனுடைய கண்ணியிலும் அகப்படாதபடிக்கு ஆவியானவரே எல்லா சாத்தானுடைய தந்திரங்களுக்கும் வஞ்சனைகளுக்கும் விலக்கி இயேசுவே உம்முடைய ஜனங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே அப்பா பரிசுத்தமாய் வாழ்வதற்கான இருதயத்தை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. நீர் கொடுத்த அந்த விலையேற பெற்ற ரட்சிப்புக்கு ஆண்டவரே நாங்கள் ஈடாக என்னத்தை செலுத்த முடியும் ராஜா? எல்லாம் உம்முடைய சுத்த கிருப தகப்பனே, நீர் கொடுத்த ரட்சிப்புக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் ஒவ்வொருவரும் தன்னை பரிசுத்தமாய் உமக்குள்ளாக காத்துக்கொள்ள தகப்பனே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். மனதார உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. பாதுகாத்துக் கொள்ளவே ஆசீர்வதிங்க. தீங்கு தீமைக்கெல்லாம் விலக்கி உம்முடைய ஜனங்களை நீர் ரட்சித்து காத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரிடத்திலே உண்மையுள்ளவர்களாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம் அவருக்குள்ளாக வாழும் பொழுது தேவன் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.